மாஸ் நடிகர் Mohan lal இன் நடிப்பில் நடிகர் பிருத்திவிராஜ் இயக்கிய லூசிபர் மெகா ஹிட்டானதை தொடர்ந்து அதன் இரண்டாம் பாகமாக உருவாகியுள்ளது எல் டூ எனப்படும் Empuraan. பேன் இந்தியா திரைப்படமாக விளம்பரப்படுத்தப்பட்ட இந்த படம் வெளியான ஐந்தே நாட்களில் இருநூறு கோடி ரூபாய் வசூலித்து பிரமிக்க வைத்துள்ளது. மிக எளிமையான படைப்புகளின் கருவறையான மலையாள சினிமாவிலிருந்து ஹைடெக்காக அதிரடியாக உருவாகியுள்ள Empuraan கவனிக்கத்தக்க படைப்பு என்பதில் சந்தேகமில்லை என்றாலும் தேசிய அளவிலான அரசியலையும் சில அத்துமீறல்களையும் அழுத்தமாக பேசியிருப்பதன் மூலம் ஈர்ப்புகளோடு சில சர்ச்சைகளையும் சம்பாதித்து வருவதாக சினிமா விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத்தில் மதக்கலவர காட்சிகளும் இந்துத்துவவாதிகளால் இஸ்லாமியர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டதாகவும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதையடுத்து Empuraan படத்தை கேரளத்தின் இந்துத்துவ அமைப்புகளும் பாஜகவும் வன்மையாக கண்டித்து புறக்கணிக்கப்பட வேண்டிய பொய்க்குப்பை என்று எதிர்க்க, கேரளாவை ஆளும் மார்க்சிஸ்டு உண்மையை துணிச்சலாக கூறும் நேர்மையான படைப்பு என்று படத்தை கொண்டாடுகிறது. காங்கிரசும் இந்த படத்துக்கு கைதட்ட மொத்தமாக படம் அரசியலாக்கப்பட்டு விட்டது. Empuraan படத்தின் ஆக்ஷன் ஹீரோவான Mohan lal எப்போதுமே அழுத்தமான இந்து அபிமானியாக பார்க்கப்படுபவர் என்று கூறப்படுகிறது. இதனால் பிரதமர் மோடி முதல் பாஜகவின் முக்கிய முகங்கள் யாரையும் மிக எளிதாக அணுகக்கூடிய செல்வாக்கு உள்ள அப்பேற்பட்டவர் இப்படி ஒரு படத்தில் நடித்து விட்டாரே என்று அவரை மையமாக வைத்து தாக்குதல்கள் துவங்கின என்று அவரது ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இதன் பிறகே சுதாரித்துக் கொண்ட லாலேட்டன் Empuraan படத்தில் வந்துள்ள சில அரசியல் மற்றும் சமூக கருத்துக்கள் தன் அன்பிற்குரியவர்கள் பலருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருப்பதை அறிவதாகவும், ஒரு கலைஞனாக தனது எந்த படமும் எந்த ஒரு அரசியல் இயக்கம், சித்தாந்தம் அல்லது பிரிவினர் மீது வெறுப்புணர்வை கொண்டிருக்கவில்லை என்றும், எனவே படத்திலிருந்து சர்ச்சைக்குரிய அந்த காட்சிகளை நீக்க முடிவு செய்துள்ளதாகவும் கூறி சரண்டரானார். இதைத் தொடர்ந்து பதினேழு காட்சிகள் நீக்கம் செய்யப்பட்டு இரண்டு நிமிட காட்சிகள் கத்தரிப்பு என்றும் தகவல்கள் வெளியாகின. Mohan lal ஓப்பனாக வருத்தம் தெரிவித்துவிட்ட நிலையில் படத்தின் பிரம்மாவான இயக்குனர் பிருத்திவிராஜ் மௌனம் காத்தார். இதனால் அவரை நோக்கி விமர்சனங்களையும் அரசியல் பின்னணியுடன் கூடிய தாக்குதல்களையும் துவங்கினர் சிலர். குறிப்பாக இந்து விரோத காட்சிகளை Mohan lal உக்கே தெரியாமல் படத்தில் வைத்து அவரை ஏமாற்றிவிட்டார் பிருத்திவிராஜ் என்றும், மார்க்சிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் கட்சியினரின் செல்வாக்கு பிருத்திவிராஜின் மூளையை விலைக்கு வாங்கிவிட்டதென்றும் போட்டு பொளந்தனர். குறிப்பாக ஆர்கனைசர் நாளேடு பிருத்திவிராஜை விளாசி தள்ளியது.
அதே வேளையில் சர்ச்சைக்குரிய காட்சிகளை நீக்கிவிட பிருத்திவிக்கு விருப்பமில்லை. அவரது பிடிவாதத்தால் தயாரிப்பாளர்களில் ஒருவரான Mohan lal க்கு சினிமா வாழ்வில் கடும் நெருக்கடி உருவாகியுள்ளதென்றெல்லாம் சிலர் கொளுத்தி போட்டனர். இதற்கும் பிருத்திவி மௌனம் காத்த நிலையில்தான் அவரின் அம்மாவான மாஜி நடிகை மல்லிகா, சிலர் என் மகனை பலிகடா ஆக்க முயற்சிப்பது வருத்தமளிக்கிறது. Empuraan படத்தில் பிரச்சனை இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் அதற்கு படக்குழுவினர் அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் எல்லோரும் ஒன்றாக ஸ்கிரிப்டை படித்து படமாக்கி ஒப்புக்கொண்டு வெளியிட்டனர் என்றும் பிருத்திவிராஜின் தாய் தெரிவித்தார். ஒரு பக்கம் குஜராத் மதக்கலவரம் குறித்த காட்சிகள் சர்ச்சையான நிலையில் அதற்கு இணையாக பல்வேறு இடங்களில் முல்லை பெரியாறு அணை குறித்த சர்ச்சை வசனங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் படத்தில் குறிப்பிட்ட வசன காட்சிகளை நீக்காவிட்டால் படத்தின் தயாரிப்பாளருக்கு சொந்தமான தமிழகத்தின் கோகுலம் சிட்பண்ட் முன்பு போராட்டம் நடத்துவதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. Empuraan சொல்ல வந்தது மத மோதலாக இருக்கலாம், ஆனால் கதையின் மையக்கரு நெடும்புள்ளி டேம் என்று சொல்லப்படுகிறது. தனது ராஜ விசுவாசத்தை காண்பிப்பதற்காக திருவிதாங்கூர் மகாராஜா தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிரிட்டிஷ்காரனுக்கு அணைப்பகுதியை எழுதி கொடுத்ததாகவும் அந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கும் அணை உரத்து மழை பெய்தால் இடிந்து கேரளாவை அழியும் என்று கதாநாயகி மஞ்சு வாரியர் வாயிலாக பேச வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த Empuraan திரைப்படம் முழுக்க முழுக்க சொல்ல வந்தது மதவெறியை அல்ல, இனவெறியைத்தான் என்று Empuraan ஐ தமிழகத்தில் எதிர்க்கும் சிலர் கூறுகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவில் ஏற்பட்ட பெருமழை வெள்ளத்திற்கும் முல்லை பெரியார் அணைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்பதை ஒரு முறைக்கு பலமுறை நிரூபித்த பின்னரும் பிருத்திவிராஜ் உள்ளிட்ட சிலர் முல்லை பெரியாறு அணையை விஷபத்தனமாக சித்தரிப்பது கண்டிக்கத்தக்கது என்று கூறப்படுகிறது. வலதுசாரிகளின் எதிர்ப்பால் பதினெட்டு காட்சிகளை நீக்கிய படக்குழு முல்லை பெரியார் தொடர்பான காட்சிகளையும் நீக்காவிட்டால் படத்தின் தயாரிப்பாளரான கோகுலம் கோபாலனின் நிறுவனங்கள் தமிழகத்தில் செயல்பட முடியாத நிலை ஏற்படும் என்று எச்சரிக்கையெல்லாம் விடப்பட்டது. இத்தகைய சூழலில் கோகுலம் சிட்பண்ட்ஸ் நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதே நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில் கோகுலம் சிட்பண்ட் மற்றும் ஃபைனான்ஸ் நிறுவனம் சுமார் ஆயிரத்து நூறு கோடி வரி ஏய்ப்பு செய்ததாக அப்போது வருமான வரித்துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். கோகுலம் சிட்பண்ட்ஸ் நிறுவன உரிமையாளர் கோபாலின் வீடு உட்பட தயாரிப்பு நிறுவனம் தொடர்பான ஐந்து இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அமலாக்கத்துறையின் இந்த சோதனைக்கு பின்னால் இருப்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழக்கின் தொடர்ச்சியா, இல்லை Empuraan படத்தில் இடம்பெற்ற காட்சிகளுக்காகவா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டுத்தான் வருகின்றன.
குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.